குண்டடம் அருகே கூலி தொழிலாளியை வெட்டி கொலை செய்த வழக்கில் அண்ணன் தம்பி இருவருக்கும் தாராபுரம் கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி கருணாநிதி ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்துள்ள குண்டடம் அருகே நந்தவானம்பாளையம் கணக்கம்பட்டி அர்ஜுன காலனியைச் சேர்ந்த ஆறுமுக மகன் முருகன் மற்றும் அவரது தம்பி தண்டபாணி இருவரும் அதே பகுதியைச் சேர்ந்த குப்புசாமி மகன் பாலன் ஆகியோருக்கிடையே நிலத்தகராறு இருந்து வந்தது. இதனையடுத்து கடந்த 2016ஆம் ஆண்டு இரவு மாணிக்கம்பட்டி பிரிவு அருகே நடந்து வந்த பாலனை வெட்டி கொலை செய்தனர். இச்சம்பவம் தொடர்பாக குண்டடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து முருகன் மற்றும் தண்டபாணியை கைது செய்து covai மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் மாவட்ட எஸ்பி பரிந்துரையின் பேரில் திருப்பூர் மாவட்ட அப்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜெயந்தி அண்ணன் தம்பி இருவரையும் குண்டர் சட்டத்தில் கைது செய்ய உத்தரவிட்டதைத் தொடர்ந்து அவர்கள் மீது குண்டர் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் இதன் வழக்கு தாராபுரம் கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அதன் வழக்கை அரசு வழக்கறிஞர் ஆனந்தன் வாதிட்டு வந்தார். இறுதிக்கட்ட விசாரணையின் இருதரப்பு வாதங்களை கேட்டறிந்த கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி கருணாநிதி பரபரப்பான தீர்ப்பை அறிவித்தார். அப்போது குற்றம் நிரூபிக்கப்பட்ட முருகன், அவரது தம்பி தண்டபாணி ஆகிய இருவருக்கும் ஆயுள் தண்டனை வழங்கியும் அபராத தொகை 10,000 கட்ட வேண்டும் என்றும் தீர்ப்பளித்தனர்.
இடத்துக்கு அருகில் உள்ள காணிக்காம்பட்டியைச் சேர்ந்த பாலன் என்பவரை 30/4/2016 அன்று முருகன், தண்டபாணி என்ற பக்கத்து வீட்டை சேர்ந்த இரண்டு பேரும் இடத்தகராறு சம்பந்தமாக, நடைபாதை தகராறு சம்பந்தமாக இரண்டு பேரும் வெட்டி கொண்ட வழக்கிலே 14 சாட்சிகள் அரசு தரப்பிலே விசாரிக்கப்பட்டு இன்றைக்கு தீர்ப்பு மாண்புமிகு கூடுதல் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இரண்டு பேருக்குமே ஆயுள் தண்டனையும் தலா 10,000 ரூபாய் அபராதமும், அதை கட்டத் தவறினால் மேலும் 6 மாத கால கடுங்காவல் தண்டனை விதித்து இன்றைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள்.